Google Pay, PhonePe use பண்றீங்களா? உங்களுக்கு ஒரு செம ஹாப்பி நியூஸ். இனி பணம் ராக்கெட் வேகத்துல போகும். வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பெட்டி கடையில இருந்து பெரிய ஷாப்பிங் வரைக்கும் எல்லாத்துக்கும் கூகுள் பே, PhonePe, பேடிஎம்னு தான் யூஸ் பண்றோம். ஆனா சில சமயம் பணம் அனுப்புறப்போ சுத்துதே சுத்துதேன்னு நம்மள டென்ஷன் ஆக்கும்ல. இனி அந்த கவலையே வேணாம். UPI கட்டுப்படுத்துற தேசிய கொடுப்பனவு கழகம் பணம் அனுப்புற நேரத்தை அதிரடியா குறைச்சு நமக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லிருக்காங்க. இனி எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். எது எதுல எல்லாம் ஸ்பீடு ஏறி இருக்கு? பணம் அனுப்புற வேகம். இதுக்கு முன்னாடி நீங்க ஒருத்தருக்கு பணம் அனுப்ப அது 30 செகண்ட் வரைக்கும் எடுத்துக்கும். ஆனா இனிமே வெறும் 15 செகண்ட்ல பணம் சர்ருன்னு போயிடும். காசு ரிட்டர்ன் வர்ற வேகம். சில சமயம் டெக்னிக்கல் பிரச்சனையால பணம் போகாம ஃபெயில் ஆகி காசு திரும்ப நம்ம அக்கவுண்ட்டுக்கு வர லேட் ஆகும்ல. அதுக்கு முன்னாடி 30 செகண்ட் ஆச்சு. இனி வெறும் 10 செகண்ட்ல உங்க காசு உங்களுக்கே திரும்பி வந்துடும். ஸ்டேட்டஸ் செக் பண்ற வேகம். பணம் போயிடுச்சா இல்லையான்னு பாக்கறதுக்கு பரிவர்த்தனை நிலை சோதனை இனி 10 செகண்ட் போதும். மொத்தத்துல பேங்க்ல இருந்து பணம் அனுப்புறது, வர்றது, செக் பண்றதுன்னு எல்லாத்தோட வேகமும் இப்ப அதிகரிச்சிருக்கு. ஒரு சின்ன மாற்றம் வருது, இதையும் தெரிஞ்சுக்கோங்க. வர்ற ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து ஒரு நாளைக்கு 50 தடவைக்கு மேல பேங்க் பேலன்ஸ் செக் பண்ண முடியாதுன்னு ஒரு புது விதி வரப்போகுது. அதனால தேவைப்பட்டா மட்டும் பேலன்ஸ் பாருங்க. சர்வர் பிரச்சனைக்கும் முடிவு கட்டுறாங்க. நம்ம நாட்டுல நிறைய பேர் யுபிஐ யூஸ் பண்றாங்களாம். இந்த நேரத்துல சர்வர் பிரச்சனை வந்து பணம் பாதியில நிக்காம இருக்க எல்லா பேங்கையும் அவங்க சிஸ்டத்தை சரி பண்ண சொல்லிருக்காங்க. இதுக்கு ஜூலை 31, 2025 வரைக்கும் டைம் கொடுத்திருக்காங்க. மொத்தத்துல இனிமே யுபிஐல பணம் அனுப்புறது ரொம்ப சுலபமாகவும் வேகமாகவும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும். அதனால தேவைப்பட்டா மட்டும் பேலன்ஸ் பாருங்க. சர்வர் பிரச்சனைக்கும் முடிவு கட்டுறாங்க. நம்ம நாட்டுல நிறைய பேர் யுபிஐ யூஸ் பண்றாங்களாம். இந்த நேரத்துல சர்வர் பிரச்சனை வந்து பணம் பாதியில நிக்காம இருக்க எல்லா பேங்கையும் அவங்க சிஸ்டத்தை சரி பண்ண சொல்லிருக்காங்க. இது